ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகாபரிவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். பன்னிரண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான பலனை கொடுக்க போறோம். தொடர்ந்து நம்ம குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் பண்ணிருக்கீங்க, நிறைய பேர் நிறைய எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி வரப்போகுது, இந்த வருஷத்துல பன்னெண்டு ராசிக்கும் எப்படி யோகமா கொடுக்க போறாரு, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறோம். பொதுவாக இந்த வருஷம் என்னதுல பிறக்குது, விருச்சக லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. ராசி என்ன ராசி, மிதுன ராசி, மிருகசீரத்துல பிறக்குது. பொதுவா பாருங்க, எட்டாவது ராசியில இந்த வருஷம் பிறக்குதுங்க. காலபுருஷனுக்கு விருச்சக லக்னத்துல எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலக ரீதியில நிறைய விஷயத்த பார்க்கலாம். செவ்வாய் ராஜா வராரு, சனி பகவான் மந்திரியா வராரு. செவ்வாய்னா நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த உலக ரீதியில பார்க்கலாம். பூகம்பம், போலீஸ், ராணுவம், நிறைய விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள், இது எல்லாமே இந்த வருஷத்துல பார்க்கலாம். இதான் இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்துல குறி குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா குரோதி தமிழ் புத்தாண்டு, குரோதிலே பேர் இருக்கு பாருங்க, அது பேரே ஆக்ரோஷமான பேரு. அப்ப பஞ்சாங்கத்துல என்ன குறிப்பிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும், மழை தேவையான மழை பெய்யாது அப்படின்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்காங்க. அது உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஒரு பலனை கொடுக்க போறாரு இந்த வருஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுங்கிறது பாருங்க, இந்த பொதுவா தமிழ் புத்தாண்டுங்கிறது எந்த கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க, நாலு கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒவ்வொரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த பொது பலனை எடுப்பாங்க. இந்த வருஷம் இப்படி இருக்கும், இதுல நல்லா இருக்கும் இந்த ராசிக்குன்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறேன்னா, இந்த நாலு ராசி சொன்னேன் பாத்தீங்களா, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இது போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதம் பலன் பலனை நம்ம எடுக்க போறோம். அது இல்லாம இந்த வருஷத்துக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இருக்க போகுது இந்த பன்னிரெண்டு ராசியும், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே ரொம்ப கலையை விரும்பக்கூடிய ராசி ரிஷப ராசி. நிறைய ஆசையை காட்டக்கூடிய ராசி ரிஷப ராசிக்காரங்களை சொல்றாங்க.
ஏன்னா இவங்க எப்போதுமே ஒருத்தரம் பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை ரிஷபத்துக்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து கற்பனைக்கு உகந்த ராசி. என்ன ராசி? கற்பனை பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க ரிஷப ராசிக்காரங்க. ஏன்னா இதுல யார் உச்சமா இருக்கிறார்? சந்திர பகவான் நடிப்புக்கு காரகர், கலைக்கு உள்ள அதிபதி, இசைக்கு உள்ள அதிபதி, எல்லாமே இவங்க ராசியில தான் உச்சமா இருக்கிறாங்க. அப்ப தாய் மாதிரி இருந்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்கும்? ரிஷப ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். இவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி, வருமான, இன்கம் இதை பத்தி தாங்க சிந்திப்பாங்க. ரிஷபம் அனாவசியமா வேஸ்ட் செலவு பண்ண மாட்டாங்க. வீண் செலவு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த ரிஷப ராசிக்கார சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்துக்கு மேல நிறைய அக்கறை எடுத்துக்கக்கூடிய நபர்களுமே இந்த ரிஷப ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஒரு பொறுப்பான உணர்வு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களை பாருங்களேன், எங்க போனாலும் நீட்ல ஒரு அடக்க ஒடக் அடுக்க அடக்க ஒழுக்கமாக போவாங்க. நல்ல ஒரு டீசெண்டா இருப்பாங்க எதுலையுமே. இவங்களை எந்த ஒரு வேலை பார்த்தாலும் இவங்க தான் அந்த வேலையை பார்க்கணும். இப்படிப்பட்ட குணம் இவங்ககிட்ட ரிஷபத்துக்கிட்ட இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடும் ரிஷபத்துல பிறந்த அனைவருக்குமே. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு, குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா ஆண்டு பலன் இது வந்து ஃபுல்லாவே இந்த பன்னெண்டு மாதத்துக்கும் இந்த பலன் தான். இந்த ஆண்டு வருஷம் ஃபுல்லாவே எப்படி இருக்க போதுன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல ஒவ்வொரு கிரகமுமே பொதுவா ஆண்டு பலன் எடுக்கிறதே எதை வச்சு எடுப்பாங்கன்னா மூன்று கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது. இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் ஒவ்வொரு ராசிலையும் சஞ்சாரம் செய்யும். இதை வச்சுதான் இந்த வருட பலன் சொல்லுவாங்க. இந்த வருடம் இப்படி இருக்கும், இந்த கிரகத்துடைய தொடர்பு இப்படி இருக்கும், எதாவது சொல்றாங்க. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் சொல்றாங்க. இதுல என்ன நம்ம ஒரு ஸ்பெஷலா பார்க்க போறோம்னா, இந்த மூன்று கிரகமுமே போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். இப்ப குரு பகவான் ஒரு நட்சத்திரத்துல போவாரு, சனி பகவான் ஒரு நட்சத்திரத்துல போவாது, இந்த ராகு கேது ஒரு நட்சத்திரத்துல போவோம். இது எது மாதிரி பலன் இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு கொடுக்க போகுது. இது ஃபுல்லாவே வருட பலனா எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த வருடம் ஃபுல்லாவே இந்த மாதிரி பலனை நீங்க பார்க்க போறீங்க. இதுல இந்த ஆண்டு நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த ஆண்டு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறோம் அதையும் நம்ம டீட்டெயிலா கொடுக்க போறோம். இதுல ஃபுல்லா கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இது எல்லாமே ஒரு பொது பலனா உள்ள வைங்க. ஏன்னா நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அதாவது கார்த்திகை நட்சத்திரம், ரோஹி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசா புத்தி நடக்காது. திசா புத்திங்கிறது என்ன, நம்ம பிறப்பு ஜாதகத்தை வச்சு நம்ம நட்சத்திரத்தை வச்சு அடுத்த நட்சத்திரம் போற போறதான் திசா புத்தின்னு சொல்றாங்க.
திசைகள் புத்திகள் நடக்கும்போது அந்த நவகிரக ஒன்பது கிரகமும் நம்ம பிறக்கும் போது நல்ல ஒரு யோகத்துல இருக்கணும். எந்த கிரகமும் யோகத்துல எப்படியாச்சும் ஒருத்தருக்கு ஒரு கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யணும் சொல்லல, அந்த திசா புத்தி, அந்த கர்ம வினைக்குள்ள கிரகம் வந்து திசை புத்தி நடத்தும் போது அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதான் திசா புத்தியை மேட்ச் பண்ணி இந்த கோச்சாரத்தை எடுத்தா பலன் கரெக்டா இருக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உயிருங்கிறது என்ன? நீங்க பிறப்பு ஜாதகம், நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு லக்னம்னு சொல்லி கணிப்பாங்க பாருங்க, அதை வச்சுதான் பிறப்பு ஜாதகங்கிறது. அதுல எல்லா கிரகமும் நல்லா இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்துருப்பா. யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல ஜனனமாக முடியாது. அப்ப இது எப்போ அந்த பிரச்சனை வரணும்னா அந்த திசாபுத்தி வரும்போது அந்த காலகட்டத்துல அவங்க தாண்டி வரணும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம். எப்படி? பரிகாரம் மூலமாக நம்ம முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்துல ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது இந்த கிரகத்துடைய தொடர்பு கம்மியாகுது, அந்த பாதிப்பை குறைக்கலாம். ஆனா அந்த பிரச்சனை நடந்துடும், ஆனா குறைச்சிக்கலாம், அவ்வளவுதான் பரிகாரங்கிறது. இப்ப இந்த ரிஷப ராசிக்கு எப்படி பலனை கொடுப்பாரு நல்லா பாருங்க. எந்தெந்த கிரகம் இந்த வருஷத்துல இந்த வருஷத்துல இருக்குன்னா, குரு பகவான் உங்க ராசியில இருக்கிறார். ராகு கேது, கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்க ஐந்தாம் பாவத்துல இருக்கார் கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானம் ராகு இருக்கார். உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சனி பகவான் இருக்கார். இந்த கிரகம் தான் ஃபர்ஸ்ட். இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தை எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன பண்ணா விரய குருவா இருந்தார். ரிஷபத்துக்கு விரய குரு ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு விரய செலவுக்குள்ள கிரகம் உங்க வீட்டுல வந்திருக்கு. அப்ப ஏதாச்சும் ஜாதகத்துல நல்லா திசாபுத்தி இருந்தா சுப செலவா குடும்பத்துல நடந்திருக்கும். இதே ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல பிரபு ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லைன்னா விரய செலவு, கடுமையான பெரு கொண்ட பண இழப்புகள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, பணத்துல பிரச்சனை, பொருளாதாரத்துல ரொம்ப வீழ்ச்சிகள், நம்முடைய உடல் சார்ந்த விஷயத்துல ஒரு சின்ன கண்டங்கள், ஒரு பிரச்சனைகள், உடம்புல கட்டி கொப்பளம், அதாவது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி அந்த விரைய குருவானவர் உங்களுக்கு ஒரு வருஷத்தை கொடுத்திருப்பார். இதுதான் குரு உங்களுக்கு செஞ்சிருப்பார். யாருக்கும் ஜாதகத்துல சரியா இல்லையோ குடும்பத்துல நிறைய விரைய செலவை கொடுத்திருப்பார். பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது அங்க சரியான குலம் இருந்திருக்கா, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு வில்லங்கம் பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன இஷ்யூவை கொண்டாந்து கண்டிப்பா வச்சிருப்பார். இதெல்லாம் ஒரு சில பேருக்கு கண்டிப்பா அந்த விரைய குருவானது கண்டிப்பா இங்க கொடுத்துருக்கும். அப்ப குடும்பத்துல குழந்தைகளுக்கு என்ன ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவோ எதிர்பார்க்க கண்டமோ ஏதாச்சும் ஒரு குடும்பத்துல செலவை பண்ணிருப்பாங்க. அந்த விரைய குரு இந்த ஒரு வருஷம் ஏதாச்சும் கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவாங்க. ஜாமீன் போட்டு மாட்டிருப்பாங்க. நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு தடையா கொடுத்திருப்பாரு. நல்லா பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே இந்த ஒரு வருஷத்துல பாருங்க ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன இஷ்யூ, சின்ன சின்ன பிரச்சனை தடையை பார்த்திருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இதெல்லாம் ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசா புத்தி சரியா இல்லைன்னா திருமணத்தில் தடைப்பட்டுக்கிட்டே போறது, திருமணம் அமையாம இன்னும் தள்ளி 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 போறது, இது மாதிரி நிகழ்வுகள். கரு சிதைவு, குழந்தைகள் பாக்கியத்துல குழந்தை உருவாகி சேதமாகிறது, இது மாதிரியான நிறைய விஷயத்துக்கு இந்த ஒரு வருஷம் யாருக்கும் ஜாதகத்துல தசா புத்தி இல்லையே இந்த குரு இந்த பலவீனத்தை கொடுத்திருப்பாரு. சனி பகவான் என்ன பண்ணிருப்பாரு, ஒன்பது பத்தையும் அவர் ஆக்டிவேஷன் பண்ணிருப்பார்ல. ஒன்பது நம்ம கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம் தந்தையுடைய தொடர்பு சொல்லுவாங்கல்ல. அப்ப தந்தைக்கு குடும்பத்துல மருத்துவ செலவுகள், தொழில்ல ஒரு மந்தமான தன்மைகள், மாமனார் மாமியார் உறவுல விரிசல்கள், பெருங்கொண்ட பணத்தை தொழில போட்டு அதை பெருசா லாபம் இல்லாம அப்படியே விரயத்துல போகக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இந்த சனி பகவான் ஒரு சில பேருக்கு அந்த தாக்கத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்திருப்பாரு. ஒன்பதாம் இடத்து சனி பத்துல காசை போட்டு விரைய வச்சிருக்கும். ஒன்பது என்ன, அப்பாவுடைய உடல்ல மந்த பிரச்சனை, தொழில்ல மந்த பிரச்சனை, தொழில் விரயமாகிறது, தொழில பெருசா முதலீடு போட்டு எடுக்க முடியாம ஒரு மந்தத்தை, இது மாதிரி ஒரு நிகழ்வுல இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டாந்து வச்சாரு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். அதாவது இந்த சனி பகவான் இந்த போன ஆண்டு இருந்தது இந்த மாதிரி பலனை கொடுத்திருக்காரு. ராகு கேது என்ன பொசிஷன் பண்ணிருக்கோம், ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்திருக்காரு. அடுத்து கேது நாலாம் பாவத்துல சாரி ஆறாம் பாவத்துல இருந்திருக்காரு. நல்லா பாருங்க, இதுக்கு முன்னாடி ஆறுங்கிறது என்ன, நோய், எதிரி, பகை, கடன், வ- உடம்புல வயிற்றுல ஆபரேஷன் பண்ணலாம் கேட்டு பாருங்களேன் ஒரு வருஷத்துல ஒன்றரை வருஷத்துல. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது இந்த போன ஆண்டுல வந்து ஏதாச்சும் உடல் தொந்தரவுகள் கண்டிப்பா இருந்திருக்கும். மருத்துவ செலவுகள், உடல் சார்ந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி கொண்டு வந்து விட்டுச்சிருப்பார். அடுத்து விரய செலவுகள், வெளிநாடு வெளியூர்ல போய் விரய செலவுகள், நிறைய பேருக்கு மர்ம உறுப்புல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடம்புல ஒரு ஆப்ரேஷன் பண்றது, சிசரின் பண்றது, இது மாதிரி ஒரு மருத்துவ செலவுகள், அந்நியர்கிட்ட ஒரு பழக்க வழக்க பிரச்சனை, வெளிநாடு போயிட்டு வருமானம் சரியா இல்லாத தன்மைகள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு இந்த ராகு கேது இதுக்கு முன்னாடி கொடுத்தார். இந்த ஆண்டு பாருங்க, இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டா மாறி நல்ல பலனா இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு சூப்பரா இருக்கு ரிஷபத்துக்கு. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, உங்க ராசி மேல குரு, நல்லா பாருங்க, உங்க ராசி மேல குரு பகவான், ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில, அடுத்து பத்தாம் இடத்துல சனி பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் பதினோராம் இடத்துல. இது என்னன்னா குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாவே பாருங்க, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீட்டம் உங்களை தான் போவார் குரு. எப்படி பார்த்தாலும் கார்த்திகை நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? சூரிய பகவான் நட்சத்திரம். நாலாம் வீட்டு வேலையை அப்படியே உங்களுக்கு செய்ய போறார். நான்காம் வீட்டு வேலை ஃபர்ஸ்ட் எதனால வரைக்கும் நடக்கும்? நான் சொன்ன டேட்டு தான், ஜூன் மாசம் கரெக்டா பன்னிரெண்டாம் தேதி வரை நாளுக்குள்ள விஷயம் அப்படியே நடக்கும். நாலுனா என்ன? குரு வர்றாருங்க, அப்ப என்ன பண்ணுவாரு? வீடை வாங்க வைப்பாரு, இடத்த வாங்க வைப்பாரு, வீடு கட்ட வைப்பாரு, வெளிநாடு போக வைப்பாரு, வெளியூர் போக வைப்பாரு, அரசாங்கம் மூலமாக மதிப்பு மரியாதை வர வைப்பாரு. இதுதான் குரு உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம். First point.
அப்ப வீட்டுல சுப செலவு சுபகாரியம் இருக்கும். வீடு, இடம், பூமி உள்ள டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு, எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே, குரு அழகா உங்க பக்கம் சாதகமா பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இதாங்க குரு செய்ய போறாரு. அப்ப இது எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். நான் வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வாங்கலாமா வாங்கக்கூடாது? வாங்கு ராஜா. சூப்பரா ஆடம்பர காரா, ஆடம்பர சொகுசு பங்களா வாங்குவீங்க. ஏன் வாங்குவீங்க? இதுல இன்னொரு ஸ்பெஷல், ரோஹிணி சொல்ல போனா உல்லாசமா வாழணும் ராஜா. அப்ப உல்லாசமான காரு, பங்களா, வீடு, இடம், பூமி, இதுல பணத்தை நம்ம போடலாங்கிற மைண்ட் செட் வந்துரும். இந்த குரூப் இந்த வருஷம் முத வருஷமே இதான் வருது. இடம், பூமி எல்லாமே உங்களுக்கு தேடி வருது. இது எல்லாமே இந்த வருஷத்துல வாங்கி வைப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன, எப்ப போறாரு? அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க. சாரி, ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் மிருகசீரத்துல போயிட்டாவே சூப்பரான நேரம். படிப்பு கல்விலாம் பயங்கரமா இருக்கும். மிருகசீரத்துல இந்த குரு போயிட்டாருன்னா பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. படிப்பு கல்வியெல்லாம் எப்படி இருக்கும்? ரிஷபராசிகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இதோட சனி பகவான் பயங்கரமா கொடுக்குறாரு. சனி நிக்கக்கூடிய நட்சத்திரமே புரட்டாதி நட்சத்திரம் தாங்க ஃபுல்லாவே போறாரு. அதனாலதான் சனி பகவான் உங்களுக்கு கெட்டதை பண்ண மாட்டார். நிறைய நல்ல விஷயத்தை மட்டும்தான் பண்ணுவார். குருவுடைய பார்வை எங்கே படுது? அஞ்சாம் இடத்துல, அடுத்து ஏழாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல. நல்லா திரிகோண ஸ்தானத்தை பார்த்து உங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ரிஷபராசிகளும் கோடீஸ்வரன் இந்த வருஷத்துல கண்டிப்பா கோடியா வரணும். எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையா இருக்கட்டுமே, எல்லா கடனுக்கும் அவர் பதில் சொல்லுவார். ரிஷபராசிக்காரன் ஃபேஸ் பண்ணி கடன் பிரச்சனை இருக்காது. குடும்பத்துல கடன் பிரச்சனை இருக்காது, நோய் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா படிப்பு கல்விதான் பட்டைய கலப்புவாங்க. படிப்பு கல்வியில பயங்கரமாக அந்த குரு பகவான் யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சனி பகவானுடைய பார்வை பாருங்க, நாலாம் இடத்தை பாக்குறாரு, இடம் வீடு இடத்து பூமியை பாக்குறாரு, அடுத்து ஏழாம் பாவத்தை பாக்குறாரு, பத்தாம் பார்வையை சிறப்பு பார்வையை போடுறாரு. அப்ப படிப்பு கல்வி, திருமணத்தில் உள்ள கலகம் பிரச்சனை எதுவுமே சரியாயிரும் எல்லாமே. திருமணம் நடக்காதவங்க அந்த வருஷம் கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிரும். சுபகாரியம் நான் சொன்னேன் பாத்தீங்களா, கணவன் மற்ற பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி அரசாங்க சம்பந்தமா முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. ரிஷபத்துல பிறந்தவங்களும் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கணும். இதுல எந்த ஒரு தடையுமே நான் சொல்றாப்புல இல்ல. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ரிஷபராசிக்கு சூப்பரா இருக்கு டைமிங். அரசாங்க வேலை கிடைக்கணுமா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. இந்த டேட்டுக்குள்ளதான் சனியுடைய பார்வை, குரு குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே அரசாங்க வேலை கண்டிப்பா கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நிறைய பேர் கிடைக்கணும். இந்த குரோதி புத்தாண்டு, இந்த புத்தாண்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பீங்கன்னா வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய வந்துடும். நீங்க பிடிச்ச வேலையை வெளிநாட்டுல இருக்கீங்க, வெளியூர்ல இருக்கீங்க, நான் வேற கண்ட்ரி மாறணும், வேற கண்ட்ரிக்கு நான் ரெசியூம் கொடுத்துருக்கேன், வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். ப்ரொமோஷனான வேலை சூப்பரான வேலை கிடைக்கும். பதினொன்னு கூட இங்க வந்துட்டாரு. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கிறது, கம்ப்யூட்டர் எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் இந்த வருஷம் சூப்பரா இருக்கும்.
நான் ரிஷபத்துக்கு நான் கெட்ட பலனே சொல்லலைங்க. ஜாதகத்துல தசா புத்தியை மட்டும் மேட்ச் பண்ணிக்கிட்டு பாருங்க, சூப்பரா நேரம் வரும். ஆன்மீக பயணங்கள், நிறைய கோவிலுக்கு போறது எல்லாமே சிந்தனை உங்களுக்கு அதிகமா வந்துரும் பாருங்க ரிஷபராசி என்பவர்களுக்கு. அரசியல் வாழ்க்கைன்னா பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு இந்த ஆண்டுல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே குருவோட சாரத்துல போறாங்க. குருவுடைய கால்களை போயிட்டாவே எல்லா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அரசாய் அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு சூப்பரா இருக்கும் அரசியல் வாழ்க்கைனா பாருங்க. அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். அப்ப அரசாங்க அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இப்ப கிடைக்கும் பாருங்க. லாட்ரி நம்ம மட்டும் ஜாதகம் பார்த்துக்கு நிறைய கேட்கறாங்களா, லாட்ரி பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வர்றது வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த வருஷத்தை ஃபுல்லா மேட்ச் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். Share marketing business, commission business, real estate business, இது எல்லாமே பாருங்க. இது எல்லாமே சூப்பரான யோகம். இந்த வருஷம் ஃபுல்லா குரு பணமழையா பொழிய போறாரு. அதாவது இந்த ரிஷபத்துக்கு என்னை பொறுத்தவரையும் திசா புத்தி மட்டும் ஜாதகம் நல்லா இருந்தா இது எல்லாமே கரெக்டா இருக்கும், உங்களுக்கு மாறவே மாறாது. இப்ப அது எல்லாமே உங்களுக்கு பாருங்க, மெயினா பெண்களுக்கெல்லாம் பாருங்க நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரம். எதனால வரைக்கும் நான் சொன்ன டேட்ல இருந்து பாருங்க உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், குருவே வந்துட்டாரு உங்க ராசிக்கு. அப்ப இது எல்லாமே வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி இது எல்லாமே நீங்க சாதிக்க போறீங்க. இப்ப ஆரம்பமே உங்களுக்கு அற்புதம். குரு போறதே உங்களுடைய நட்சத்திரம்லாம் போறாரு. அப்ப உங்களுக்கு பாருங்க பெருங்கொண்ட பணம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்துல எல்லாமே நீங்க தான் பொறுப்பா எடுத்து பார்க்கக்கூடிய தகுதி, கெப்பாசிட்டி உங்களுக்குள்ள வரும். ஒரு தைரிய குணம் வரும். எது வந்தாலும் சரி நம்ம தன்னம்பிக்கை, நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை கண்டிப்பா வந்துடும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே தாய் மாதிரி அன்பை காட்டுறதே நீங்க தானே. ஒரு அன்புக்கு அடிப்பணிஞ்சு போறதே நீங்க தானே. ரொம்ப கலை இசையை விரும்பக்கூடிய நபர்களே நீங்க தாங்க. இதுலயுமே ஒரு இன்ப மாசம் நிறைய லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய மைண்டுக்குள்ள திங்க் பண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு கற்பனை. உங்க கற்பனை எல்லாமே இந்த வருஷம் அப்படியே நிஜமாக போகுது. நீங்க ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருப்பீங்களா, இதை நம்ம சக்சஸ் பண்ணிடலாமா, அந்த வருஷம் ஃபுல்லா அந்த புத்தாண்டு பண்ணிடலாமா, கண்டிப்பா அந்த குரோதி புத்தாண்டு உங்க வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய புத்தாண்டு அமையும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நபர்கள், இது எல்லாமே டபுளா யோகம் இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் தேடி வரும். எந்த வேலை எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையும். அடுத்து மிருகசீரிடத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம் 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 தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்க பிறந்தவங்கடான்னு சொல்லி சொல்றதே மிருகசீரிடம் தான். இப்ப மிருகசீரிடத்துல பிறந்தவங்க எல்லா டைமுமே சூப்பரா இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும் மிருகசீரிடத்துல பிறந்தவங்களுக்கு.
எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற நபர்கள், கட்டிட சம்மந்த துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், போலீஸ் துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி பாருங்க நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், மண்மனை சம்பந்த பர்சன் எல்லாமே ஒரு வீடு கட்டுற யோகம் வரும், இடம் வாங்குற யோகம் வரும், பூமி வாங்குற எல்லா யோகமும் இந்த வருஷத்துல இந்த ரிஷபத்துக்கு சூப்பரா இருக்கு. நான் கெட்ட பலனே சொல்ல மாட்டேன். ரிஷபராசிக்கு எல்லாமே நிறைய நல்ல பலன் மட்டும்தான் இந்த ஆண்டு நினைக்கும் நடக்கும். திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமா வரும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது.